வணக்கம், நான் உங்கள் Suseela agri clinic லேருந்து பேசுகிறேன். நம்ம வந்து சவுக்கு சம்மந்தமாக நிறையா புது புது வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். அந்த மிஷின் ஒன்று கொண்டு வந்திருந்தோம், ஸ்ப்ரேயர் மிஷின் வந்துட்டு எப்படின்னா நம்ம சவுக்கு கண்ணு மேலே படாமல் தள்ளிட்டு போகிற மாதிரி, அதாவது கண்ணுக்கும் சேஃபாக இருக்கணும், மருந்து வந்து கண்ணு மேலே படாமல் அடிக்கணுன்றதுக்காக அந்த மிஷின் கொண்டு வந்திருந்தோம். நீங்கள் வந்து கண்ணு மேலே படாமல் மருந்து அடிங்கன்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஸ்ப்ரேயரால் அடிக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அது காற்றுல ஸ்ப்ரெட் ஆகும்போது அப்படியே கண்ணு மேலேயும் பட்டுருது. ஆனால் நம்ம அந்த மிஷின் வச்சு அடிக்கும்போது அது கரெக்டாக அந்த ஸ்பேஸில் வந்து போயிடுது அந்த மிஷின். அதனால் வந்து கண்ணு மேலே படுறது இல்லை, கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இருக்கிறது இல்லை, சேஃபாக இருக்குது, நல்லாயிருக்கு. என்னென்னா வந்துட்டு கண்ணு மேலே படவே இல்லை, ஆனால் பில்லு எல்லாமே செத்துருச்சு பாருங்கள். கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எல்லா கண்ணுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு கண்ணு கூட ஃபால்ட் இல்லை, ஆனால் பில்லு எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராகவே காஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரிசல்ட்டு, ஃபார்மருக்குமே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குப்பா மருந்து, இதையும் எங்களுக்கு அடிச்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, மருந்து தேவைன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிஷின் வந்து அவைலபிள் இருக்குது, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.